Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம குஜராத்தோட ரொம்பவே ஃபேமஸான ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம், டோக்லா. பொதுவாக டோக்லான்னு சொல்லும்போது கடலை மாவில் தான் பண்ணுவாங்க. ஆனால் நாம் இன்றைக்கி முழு பாசி பயிர் வச்சு பண்ண போகிறோம். அதிகமான புரத சத்து, அதிகமான நார் சத்து இருக்கிற ரொம்பவே டேஸ்டான சத்தான இந்த முழு பாசி பயிறு டோக்லா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டோக்லா பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1 கப்பு முழு பாசி பயிறு சேர்த்து இதை கழுவிட்டு ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது அப்படியே ஊறட்டும். இன்னொரு பவுலில் 1/2 கப்பு பச்சரிசி சேர்த்து இதை கழுவிட்டு 3/4 மணி நேரம் ஊற வச்ச போதும், சீக்கிரமாகவே ஊறி வந்துடும். இப்போ அரிசியும் பருப்பும் நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் பாதி அளவுக்கு சேர்த்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்குது. தண்ணி வேணும்னா நம்ம தேவைப்படும் போது சேர்த்துப்போம். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு இது ஒரு 3/4 மணி நேரம் அப்படியே தட்டு போட்டு மூடி அப்படியே ஊற வச்சுருவோம். இது கூடவே நீங்கள் பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டெல்லாம் சேர்த்து அரைக்கணுன்னாலும் அரைச்சிக்கலாம். ஆனால் நான் தனியாக தான் சேர்க்க போகிறேன். நல்லா 3/4 மணி நேரம் 1 மணி நேரமாக ஊற வச்சுட்டேன். இப்போ இது கூட ஈனோ ஒரு பேக்கெட் சேர்த்து அதையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா பொங்கி வருது. இப்போ இதை நம்ம அப்படியே தனியாக வச்சுட்டு ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் 1/2 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் தனியா, 1/2 ஸ்பூன் ஓமம் சேர்த்து இதை லேசாக கலந்து வாசனை வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த முழு பாசி பயிரை நம்ம அரைச்சி எடுக்கும்போது அதில் கட்டாயம் அந்த ரா ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்மெல்லுக்காகவே நம்ம இந்த வாசனை ஐட்டங்கள்லாம் சேர்க்குறோம். ரெண்டாவது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கூடவே 7லேருந்து 8 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவி சேர்த்தாச்சு. 5 பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்து அதையும் கலந்து வதக்கிட்டு இப்போ 2 கைப்பிடி புதினா இலையை சேர்த்து அதையும் வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா இன்னும் வாசனையாக வேணும்னா நீங்கள் கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். நான் புதினா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ இதை நம்ம இறக்கி ஆற வச்சுட்டு இதில் தண்ணி விடாமல் கொரகொரப்பாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துருவோம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த டோக்லா பேட்டரில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இந்த அளவுக்கு தண்ணி பதத்தில் இருக்குது. ஒரு அகலமான தட்டு, அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி கேக் டின்னு இருந்தாக்கா அதில் எண்ணெயோ நெய்யோ நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த மாவை சேர்த்து நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி ஒரு முறை இந்த மாதிரி தட்டி விட்டுருவோம்.
நல்லா தட்டி விட்டாச்சு. இப்போ இதை நம்ம இட்லி பாத்திரம் அப்படி இல்லாட்டி அகலமான ஒரு கடாயில் ஒரு ஸ்டாண்ட் வச்சு கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா அது கொதித்த பிறகு இந்த டின்னை வச்சுட்டு இதை மூடி போட்டு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் கூட வைக்கலாம். ஸ்லோவில் வச்சு அப்படியே வேக வச்சு எடுத்துருவோம். நீங்கள் எந்த அளவுக்கு மாவு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நேரத்தை அதிகமாகவோ இல்லை குறைச்சோ பார்த்து எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் திக்காக இருக்கிறதால நான் எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன். நல்லா கேக் மாதிரி பொங்கி வந்திருக்கு. ஒரு கத்தியை விட்டு பார்த்தோன்னாக்கா இதை பாருங்கள், ஒட்டவே இல்லை. இப்போ இதை நம்ம இறக்கி ஆற வச்சுட்டு அந்த ஓரங்கள் எல்லாம் கீறி விட்டுட்டு இதை டீமோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இதை அப்படியே பீசஸ் போட்டு எடுத்துருவோம். நல்ல சத்தான ஒரு ரெசிபி இது. இதை அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இதில் வந்து நம்ம இந்த ஃப்ளேவர்லாம் எக்ஸ்ட்ரா சேர்த்து கூட நம்ம பண்ணிக்கலாம். இது கூடவே இன்னும் வெங்காயம்லாம் கூட சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பீசஸ் போட்டாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரையிங் பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் கடுகு சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து ரெண்டுத்தையும் நல்லா பொரிய விட்டுட்டு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. 3 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டு அதை பொரிஞ்ச பிறகு 1 ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து அதையும் நல்லா பொரிய விட்டுருவோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்து அதையும் லேசாக கலந்து விட்டு இப்போ 3/4 கப்பு தண்ணியை சேர்த்துட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து 1 ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு லேசாக ஒரு கொதி வந்த பிறகு அந்த தாளிப்பு எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த டோக்லாவில் அப்படியே அந்த கேப்பில் அப்படியே விட்டுக்கலாம். நல்ல புளிப்பு, இனிப்பு, காரம்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குது. நம்ம எப்போவுமே வீட்டில் இந்த முழு பாசி பயிறுன்னு சொல்லும்போது ஒன்று இந்த பெசரட்டு தோசை பண்ணுவோம், அப்படி இல்லாட்டி அடை மாதிரி பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு முறை டோக்லா செய்து கொடுங்க வீட்டில், பசங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது பாருங்கள், நல்ல கேக் மாதிரியே இருக்குது. அவ்வளோ சத்து. நம்ம நல்லா இந்த முழு பாசி பயிரை அப்படியே சேர்க்கும்போது நமக்கு அந்த முழு சத்தும் கிடைக்குது. நீங்களும் இந்த முழு பாசி பயிறு டோக்லாவை செய்து பசங்களுக்கு தந்து நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆல் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.